Hi friends, welcome to Nancy Tamil Channel. இன்றைக்கி சுவையான தக்காளி ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி 5 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழமாக கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். இப்போ அந்த தக்காளியை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் கையால் நல்லா கரைச்சியும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி பண்ணும்போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச தக்காளியை ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரசத்தில் புளி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. 1 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டேன். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ மிளகு ஜீரகம் நம்ம நசுக்கிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மிக்சியில் கூட கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இடி உரலில் தான் இடித்து எடுத்துக்க போகிறேன். 1.5 ஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் அளவு மிளகு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொரகொரப்பாக நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடிச்சிட்டு பண்ணும்போது ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பெரிய சைஸ் பூண்டு அதில் சேர்க்குறேன். இதையும் நல்லா இடிச்சுக்கலாம். பூண்டை ரொம்ப நசுக்கிடாதீங்க, ஓரளவு இடித்தா போதும். அடுத்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாயும் லைட்டாக இடிச்சுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பில் பேன் வச்சு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டேன். இதில் அரை ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம் பருப்பு, காரத்துக்கு தேவையான அளவு காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கேன். அடுத்து இடித்த மிளகு ஜீரகம் பூண்டு பச்சை மிளகாய் நாளையும் சேர்த்துட்டேன். ஆயில் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை வதக்கிக்கலாம். இந்த அளவு வதங்கி வாசனை வந்ததுக்கு அப்புறம் நம்ம கரைச்ச தக்காளி கரைசலை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் புளி எதுவும் ஆட் பண்ணல. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய மெத்தடில் தக்காளி ரசம் போட்டிருப்பேன். இந்த மெத்தடில் மிளகு ஜீரகம் சேர்த்துட்டு புளி ஆட் பண்ணாத வெறும் தக்காளி மட்டும் சேர்த்து பண்ணுற ரசம் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உப்பு காரம்லாம் உங்களுக்கு தேவையான அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா இதில் சின்ன பீஸ் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ண கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். ரசம் ஒரு கொதி வந்தவுடனே லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ ரொம்ப சுவையான தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை மொத்தத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.